நான் இப்போ வந்து லெமன் ஊறுகாய் செய்ய போறேன். அதுக்கு வந்து நான் ஒரு 25 லெமன் எடுத்து நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாம தொடச்சி வச்சிருக்கேன். அடுத்தது இது மாதிரி நான் சின்ன சின்னதா கட் பண்ணிக்கிறேன். நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நான் எல்லா லெமனையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த லெமன் வந்து உப்பு போட்டு ஊற வைக்கிறதுக்காக நான் மண்பானை எடுத்திருக்கேன். மண்பானை இல்லைன்னா மண் சட்டி, இதுலதான் வந்து நம்ம இந்த லெமனை போட்டு உப்பு போட்டு ஊற வைக்கணும். நான் வந்து ஒரு 4 நாள் ஊற வைக்க போறேன். அதுக்காக நான் இந்த லெமனை எல்லாம் மண்பானையில போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமா உப்பு போட்டு எல்லா லெமன்லயும் அது வந்து அந்த உப்பு இறங்குற மாதிரி நான் எல்லா பக்கமும் குலுக்கி விட்டுக்கிட்டேன். நான் வந்து 25 லெமனுக்கு வந்து நான் 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டு நல்லா இது மாதிரி குலுக்கி விட்டேன். எல்லா பக்கமும் உப்பு இறங்குற மாதிரி நான் இந்த மாதிரி நல்லா குலுக்கி எடுத்துட்டேன். குலுக்கி எடுத்துட்டு அடுத்து நான் ஒரு ஒயிட் கிளாத் போட்டு நல்லா இதை வந்து நான் க்ளோஸ் பண்ண போறேன். இப்ப நான் ஒயிட் கிளாத் போட்டு இதை வந்து கட்டிட்டேன். கட்டிட்டு நான் வந்து 4 நாள் நான் வெயில்ல வச்சு நிழல் வந்தோடனே நான் எடுத்துட்டு வந்துருவேன். இப்ப அந்த லெமன் வந்து ஊறி ரெடி ஆயிடுச்சு. நான் இப்ப ஊறுகாய் தாளிக்க போறேன். அதுக்கு வந்து நான் ஒரு பொடி ஃபர்ஸ்ட் பண்றேன். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் கடுகும் 2 ஸ்பூன் வெந்தயமும் நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜார்ல இதை வந்து நான் மாத்தி நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துட்டு வர போறேன். இப்ப நான் மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு நான் அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். இது நல்லெண்ணெயில மட்டும்தான் இது வந்து ஊறுகாய் செய்யணுமே. நல்லெண்ணெயில மட்டும்தான் ஊறுகாய் தாளிக்கணும். நான் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு அடுத்தது ஒரு 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து, கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே தேவையான அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அடுத்தது அந்த ஊற வச்ச லெமனையும் நான் இதுல சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், நம்மளுக்கு எவ்வளவு காரம் தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் போட்டு எங்களுக்கு தேவையான காரத்துக்கு நான் போட்டு நல்லா நான் கிளறி விட்டுறேன். மிளகாத்தூள் மட்டும் போட்டுதான் இது மாதிரி கிளறணும். உப்பு எதுவும் போடக்கூடாது. ஏன்னா ஊற வைக்கும் போது உப்பு சேர்த்துட்டதுனால அந்த உப்பு மட்டும்தான் போதுமானது. உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. அடுத்தது நான் அந்த கடுகும் வெந்தயமும் வறுத்து அரைச்சு வச்ச பொடியையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிறேன். நல்லா எல்லா லெமன்லயும் சார மாதிரி கிளறி விட்டேன். எனக்கு வந்து நல்லெண்ணெய் பத்தாததுனால நான் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டேன். எனக்கு 25 லெமனுக்கு வந்து 400 ml நல்லெண்ணெய் தேவைப்பட்டுச்சு. ஏன் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்னா இந்த ஊறுகாய் வந்து அந்த எண்ணெயில ஊறி ஊறி தான் அது வந்து இதாகும். அந்த ஊறுகாவை வந்து ப்ரொடெக்ஷன் பண்றதே வந்து அந்த நல்லெண்ணெய் தான். இப்ப வந்து ரெடி ஆனதுக்கு அப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா இது மாதிரி ஜாடி, இதுல மட்டும்தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வேற எதுலயும் ஸ்டோர் பண்ணி வைக்க கூடாது. நான் வந்து ஜாடியில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இல்லைன்னா கண்ணாடி பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இதை வந்து வெயில்ல வச்சு வச்சு எடுத்தோம்னா அது 1 இயர் கூட வரும் இந்த லெமன் ஊறுகாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.